அண்ட் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னவா இருக்கும்னு மெயினாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த அவசரத்தில் அந்த ஃப்ரீசர்லேருந்து இன்னொரு ஃப்ரீசரில் அவங்க டிரான்ஸ்மிட் பண்ணுறப்போ அதை வந்துட்டு ப்ராப்பராக அவங்க லாக் பண்ணாமல் விட்டுருக்கலாம்ன்ற ஒரு விஷயம் பாசிபிளாக இருக்குன்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. வேற என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம்னா, அவங்க மாற்றி வைக்கிறப்போ அது உடஞ்சிருக்கலாம், இல்லை அங்கேயே டிஸ்போஸ் ஆகிருக்கலாம், அதை மறைக்கிறதுக்காக அப்படியே விட்டுருக்கலாம்ன்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இல்லைனா யாராவது ஒருத்தர் வந்துட்டு ஸ்பெஷலைஸ்டாக இதை எடுத்துகிட்டு போகணும், திருடணும்னு நினச்சிருந்தா அதையும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது நிறைய நம்ம ஹாலிவுட் மூவிஸ்லாம் நம்ம பார்ப்போம். பர்டிகுலராக அந்த லேபில் ஏதோ ஒரு வைரஸ் வச்சுருப்பாங்க, அந்த வைரஸை திருடுறதுக்கு ஒரு கும்பல் வரும், திருடிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக அப்பாக்லிப்ஸ் மாதிரி அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜாம்பி வேர்ல்டு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மூவிஸில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் இது பார்க்குறப்ப நம்மளுக்கு சினிமேட்டிக்காக தான் தெரியுது. பட் எந்த அளவுக்கு இந்த பாசிபிலிட்டி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. யாராவது ஒருத்தர் அங்கேருந்து அதை திருடி அதுக்கப்புறமேட்டு அவர் ஒரு ஃப்ரீசரில் வச்சு சர்வை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குன்றதும் தெரியல. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாமே ஒரு டெட்லி வைரஸ் தான். இது வரைக்கும் இதுக்கான பாதிப்புகள் பெருசாக ஆஸ்திரேலியாவிலே எதுவுமே நடக்கல.